நாட்டை விட்டு உயிர் பயத்தினால் வெளியேறி பூகோள வரைபடத்தின் மூலை முடுக்குகளில் உயிரை காத்துக்கொள்ள தஞ்சம் புகுவதற்கு தமிழர்களுக்கு கற்றுக் கொடுத்தது கருப்பு ஜூலை என்றால் அது மிகையல்ல. கருப்பு ஜூலையினால் ஈழத்தமிழ் உறவுகள் சிதறுண்டு சொந்தங்களை தொலைத்த பல்லாயிரக்கணக்கானோரில் பூமணியின் குடும்பமும் ஒன்று.
1983ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவத்தில் 13 இராணுவத்தினர் பலியானதை தொடர்ந்து தமிழர்கள் மீது தொடுக்கப்பட்ட கொடூர தாக்குதலை கருப்பு ஜூலை நாளாக நினைவு கூறுகின்றோம். உச்சகட்டமாக கொழும்பில் நடத்தப்பட்ட வெறித்தாக்குதல் நாடு முழுவதிலும் அரங்கேறியது. தமிழர் என்ற அடையாளத்தை கொண்டிருந்தவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டனர். உடல்கள் நொறுங்கின, உறவுகள் சிதைந்தன, சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. கருப்பு ஜூலையின் அகோர தாக்குதலினால் பாதிக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கானவர்களில் பூமணியும் ஒருவர். திருகோணமலையில் இடம்பெற்ற கலவரத்தில் தாய் தந்தையரை இழந்த சோகத்தை நெஞ்சில் தாங்கியபடியே சகோதரர்களோடு கடல் மார்க்கமாக கொக்குத்தொடுவாயில் தஞ்சம் புகுந்தார் பூமணி. கருப்பு ஜூலை கலவரம் கட்டுப்படுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட போதிலும் பூமணியின் குடும்பத்தை நிழலாக பின்தொடர்ந்தது உயிர் பலிகள். 1996ஆம் ஆண்டு கடல் தொழிலுக்கு சென்ற தனது சகோதரர் காணாமல் போனதோடு சகோதரியின் கணவனையும் அடையாளம் தெரியாத நபர்கள் கொலை செய்துவிட்டதாக கூறுகின்றார் பூமணி.
தம்பி ஒரு ஆள், அண்ணன் ஒரு ஆள் தொழிலுக்கு போகிற இடத்துல என்ன நடந்ததுண்டே தெரியாது அவைகள் ரெண்டு பேருக்கும். மொத்தமே 6 பேர் சகோதரங்கள். அதில் 3 ஆண்களும் 3 பெண்களும். 3 ஆண்களை நாங்கள் இழந்து விட்டோம். 3 பெண்களும் இருந்த நாங்கள். அதில் ஒரு மூத்த அக்கா கல்யாணம் செய்து திருகோணமலையில் இருக்கிறா. அவ ரெண்டாவது அக்கா மறி பண்ணி அவற்றை கணவரையும் கொலை செய்து விட்டார்கள். அவருக்கு யார் கொலை செய்தது என்னதென்று இதுவரையில இன்னும் தெரியாது.
கலவரத்தின் கோரத்தால் தனது உறவுகளை இழந்த பூமணியை யுத்தம் நிலைகுலையச் செய்தது. சோலை வனமாக இருந்த அவரது வாழ்க்கையில் மேலும் 2 சகோதரர்களை யுத்தம் பழிவாங்கி தனிமரமாக்கியது. கலவரத்தின் கோரத்தை கண்முன் நிறுத்திய கருப்பு ஜூலை பூமணி போன்றோருக்கு வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ரணம்.